வணக்கம், நான் உங்கள் பிருகுநாடி ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல்னா, குரு என்கின்ற கிரகம் வக்ரம் பெற்றால் ஒருவருடைய ஜாதகத்தில், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், குரு என்ற கிரகம் வக்ரம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட பலன்களை அவர் வாழ்க்கை முழுவதும் அடைவார்ன்றத மிக தெளிவான விளக்கம். அதாவது அந்த ஜாதகர் குரு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதகர் குழந்தை பிறப்பு தாமதமாகும், கரு கலைதல், அதாவது எப்படியா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது கரு கலைஞ்சிரும்ன்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். குழந்தைகளின் வாழ்க்கையில் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். குரு என்றால் குழந்தை, அந்த குருவே வக்ரம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் குழந்தைகளுடைய மேலே அக்கறை அதிகமாக கொண்டு அதன் மூலியமாக வருத்தப்படுவது, அந்த எதிர்பார்ப்பு தான் அவர்கிட்ட இருக்கும். ஜாதகர் சுய கௌரவம் அதை அந்த விஷயத்தில் எந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பு இவராலையும் இருக்க முடியாது. ஆனால் சுய கௌரவம் போகுதே, கௌரவம் போகுதேன்ற விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பார். ஆனால் அது மூலிமா அவமானங்கள் வரும், கண்டிப்பாக அவருக்கு வரும். குடல் தொடர்பான இந்த வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் நிறைய அடிக்கடி இந்த குடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். நிதித்துறைன்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் துறை என்று சொல்லக்கூடிய அந்த துறையில் வருமானத்தை இவருக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒன்று இவர் இருப்பார், இல்லை இவர் குடும்பத்தில் யாராவது இருந்து அந்த மாதிரி பணி நிமித்தமாக வேலை செய்து வருமானத்தை பெறக்கூடிய குடும்பமாக இருக்கும். குரு வக்ரம் பெற்றுவிட்டால் தனக்கென ஒரு உலகத்தில் வாழ்வார் இவர். இவர் இவருக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பார், நண்பர்கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பார். அதாவது இரட்டை தன்மையில் இருப்பார். குரு வக்ரம் பெற்றுவிட்டால் ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ இரண்டு முகம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தன்மையில் இவர் கண்டிப்பாக இருப்பார். ஜாதகருக்கு அதான் இரண்டு குணங்கள் இருக்குன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி வெளி உலகத்துக்கு ஒரு மாதிரியும் தனக்கு நெருக்கமான நண்பர்கிட்ட வேறு மாதிரியும் இருக்கக்கூடிய ஜாதகராக இவர் இருப்பார். இவருக்கு அபாயகரமான சிந்தனைகள்லாம் அடிக்கடி வந்து வந்து போயிட்டே இருக்கும். அதை இருந்தாலும் வெளிக்காட்டிக்க மாட்டார். நடத்தை தொடர்பான விமர்சனங்களை இவர் பெறக்கூடிய தன்மையில் இருப்பார். குரு 12 ஆண்டுகள் ஒரு பரியாயம் சுற்றி வருவார். அந்த ஒரு ஒரு சுற்று பரிகாரம் வரும்போது ஜாதகம் எந்த கிரகத்தில் வக்ரம் அடையுதோ, இப்போ ஒரு மகர ராசியில் குரு வக்ரம் அடைஞ்சு ஒரு ஜாதகர் இருக்காருன்னா மகர ராசியில் குரு பெயர்ச்சி வராரு. அந்த மாதிரி சுற்றி ஒரு சுற்று 12 ஆண்டுகள் ஆகும். அந்த மாதிரி சுற்றி வரும்போதெல்லாம் அவருக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்வுகள் கொடுக்கும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர் வந்து அதை பழகிக்கணும். அதுதான் அவர் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த குரு வக்கரம் பெற்றுவிட்டால் ஜாதகர் வந்து பேச்சின் திறமையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையில் இருந்தால் அவருக்கு அதுவே அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டு. குரு வக்கரம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் அவர்கள் வந்து இழந்த வாழ்க்கையை மீட்டு எடுக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த பிரபஞ்சத்தில் அவருக்கு கொடுக்குன்றது தான். வக்கரம் என்றால் எப்பொழுதாவது அந்த ஏதோ ஒரு நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, அது தீய பழக்கமாக இருந்தாலும் சரி, சென்றார்னா அதுலேருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய தன்மை இந்த குரு வக்ரம் பெற்ற ஜாதகர்களுக்கு அமையும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனாலேயே அவங்க சில தவறான சிந்தனைகள், தவறான பழக்க வழக்கங்கள், போதை வஸ்துகள் இதெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்குள்ளே அவங்க வந்து யோசித்து நின்று நிதானித்து திரும்பி அவர் அதில் பழைய நிலைமைக்கு வரக்கூடிய ஜாதகராக அவர் காணப்படுவார். குரு வக்கரம் பெற்றுவிட்டால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலைகளில் அந்த மாதிரி தன்மையில் மாட்டிக்கிட்டார்னா அவர் மீண்டு வருவார்ன்றதை வந்து ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லலாம். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வக்கரம் பெற்றால் இந்த தன்மைகள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். இதில் வந்து தன்மைகள் கூடுறதும் கூடாததும், பலன்கள் கூடுவதும் கூடுறதும் வந்து மற்ற கிரகங்களுடைய இணைவு அவரவருடைய சுய ஜாதகத்தில் பார்க்கும்போது மிக தெள்ள தெளிவாக கண்ணாடி போல் காட்டுன்றது தான் வந்து இந்த வள்ளுவ நாடி ஜோதிடத்தினுடைய குரு வக்கரம் பெற்றால் பலன்கள். இந்த பலன்களை பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதகனை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.